ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் இந்த மாலை நேரத்தில் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த மாலை நேரத்தில் வேத பாட வகுப்பில் இணைந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய ரேமா லோகோஸ் என்ற தலைப்பின் கீழே நாம் சுமார் 2 ஆண்டுகளாக வார்த்தையை குறித்து படித்து கொண்டிருக்கிறோம். அந்த வார்த்தையில் உள்ள வெளிச்சங்களை நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறோம். லோகோஸ், அந்த லோகோஸுடைய அந்த வெளியரங்கமான ரேமா, இப்படி நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டு வந்தோம். சில 2-3 வாரங்கள் அந்த வேத பாடமும் தேவ பாடலும் என்று பாடலோடு சேர்ந்து வேத பாடங்களை நாம் அந்த வசனத்தின் அடிப்படையில் படிக்க ஆண்டு நமக்கு உதவி செய்தார். இப்பொழுதும் நம்ம இந்த மனுக்குலம் ரேமா விட்டு ரொம்ப தூரமாக போயிடுச்சு, அதை தான் பேசிக்கிட்டு இருக்கிறோம். ரேமானா வேர்டு. மனுஷன் அந்த வேர்டுன்ற சிப்பில் தான் இயக்கப்படுறான். வேர்டு இல்லாமல் அவனுக்கு வாழ தெரியாது. உண்மையாவே மனுஷனுக்கு வார்த்தை இல்லாம வாழ தெரியாது. வார்த்தையானவர் இல்லாம வாழ தெரியாது. அவனால் வாழ முடியாது. ஏன்னா அவனுடைய கட்டமைப்பே எதுன்னு கேட்டீங்கன்னா வேர்டு தான், வேர்டு தான். நான் கடந்த வாரத்துல கூட சபையில இந்த வாக்கியத்தை நான் திரும்ப அழுத்தமாய் அந்த வாக்கியத்தை பதிவு செய்தேன். அதை இப்பொழுது நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். 1 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். 1 கொரிந்தியர் 8:6. பிதாவாகிய ஒரே தேவன் நமக்கு உண்டு, அவராலே சகலமும் உண்டாயிருக்கிறது, அவருக்கென்று நாமும் உண்டாயிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரும் நமக்கு உண்டு, அவர் மூலமாய் சகலமும் உண்டாயிருக்கிறது, அவர் மூலமாய் நாமும் உண்டாயிருக்கிறோம். நல்லா பாருங்க, அவரால உண்டானது, அவர் மூலமா உண்டானதுன்னு ரெண்டு பதங்களை பார்க்கிறோம். அவரால உண்டானது என்று பிதாவாகிய தேவனை பற்றி சொல்லுது. அவர் மூலமாய் உண்டானதுன்னு சொல்லும் பொழுது இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறது. ஜீசஸ் யாரு? வேர்டு, வார்த்தையானவர் மாம்சமானார். சரி, அப்ப பிதாவாகிய தேவன் சகலத்தை உண்டாக்கினார். குமாரனாகிய இயேசு மூலமாதான் எல்லாமே உண்டாக்கப்பட்டது. அவரை இல்லாமல் ஒன்றும் உண்டாகவில்லை. மறுபடியும் உங்களை யோவான் நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரத்துக்கு அழைத்துட்டு கொண்டு போகிறேன். அந்த யோவான் நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனம், அந்த வசனத்தோடு இந்த வசனத்தை நீங்க வச்சுக்கோங்க. 1 கொரிந்தியர் 8:6 யோவான் எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரத்தினுடைய 3ஆம் வசனத்தையும், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவரை அல்லாமல் உண்டாகவில்லை. இப்ப இதுல இருந்து நாம் வெளிப்பட வேண்டிய ஒரு விசேஷம் என்னன்னா, இந்த மனுக்குலமே கடவுளுக்காக உண்டாக்கப்பட்டது, கடவுளுடைய மைந்தனுக்காக உண்டாக்கப்பட்டது, வார்த்தையானவருக்காக உண்டாக்கப்பட்டது. இதுதான் உண்மையானது இந்த மனுக்குலமே. அப்ப பிதாவாகிய தேவன் சகலத்தையும் உண்டாக்க திட்டம் பண்ணினாலும் அந்த திட்டத்தின் தீர்மானத்தை வரையறுத்தது யாருன்னு கேட்டீங்கன்னா குமாரனாகிய இயேசு, வார்த்தையானவர். அப்ப அந்த வார்த்தையானவருடைய இந்த நிலைதான் இன்னைக்கு மனுக்குலம் நம்ம உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். வார்த்தையானவரால் உண்டாக்கப்பட்டோம், வார்த்தையானவரால் மூலமாய் உண்டாக்கப்பட்டோம், வார்த்தையினால உண்டாக்கப்பட்டோம். வேர்டு தான். சகலமும் வார்த்தையினாலே நிலை நிற்கிறது. சகலமும் உண்டாக்களவதென்று உண்டாயிற்று. மனுஷனை வார்த்தையானவரே தன் சொந்த கையில உண்டாக்கினார். இதற்கு மேல என்ன வேணும்? வார்த்தையானவரே இந்த மனுகுலத்தை தன் சொந்த கையால உருவாக்கினார். ஆதாமை தன் சொந்த கையால உருவாக்கினார். ஏவாளை தன் சொந்த கையால உருவாக்கினார். அப்படின்றப்ப இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய வெளிச்சம் என்ன? வார்த்தையானவர் தான் மனுஷனை உண்டாக்கினார். வார்த்தையினாலதான் மனுஷனை உண்டாக்கினார். அந்த வார்த்தையினால உண்டாக்கப்பட்ட மனுஷன் பாவம் செய்து வார்த்தையை விட்டு தூரமாய் போனான். அந்த தூரமாய் போன மனிதனை அந்த வார்த்தையானவர் தேடி இந்த உலகத்துக்கு வந்தார். இந்த உலகத்துக்கு தேடி வந்தார். புரியுங்களா? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார். புரியுங்களா? மாம்சமாய் வந்தார். வார்த்தையானவர் மாம்சமானார். புரியுங்களா? இதை என்ன நீங்க தெளிவா படிக்கணும்னா இன்னொரு வார்த்தைக்கு அழைச்சிட்டு போறேன். புரியல? தீமோத்தேயுவின் புஸ்தகத்துக்கு வாங்க. புரியல? புரியல? 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். முதல்ல 1 தீமோத்தேயு 1:15 படிச்சிருவோம். புரியல? 1:15 படிச்சிருவோம். அடுத்தது கீழே படிப்போம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. பாருங்க, உலகத்திற்கு வந்தார். வார்த்தையானவர் உலகத்திற்கு வந்தார். சரி, அதே 1 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம், அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்ளுகிறபடியே மகா மேன்மையுள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். தேவன், வார்த்தையை நல்லா கவனிச்சு கொள்ளணும், தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார். God revealed flesh. இப்ப நல்லா கவனிச்சுங்க. அப்ப வார்த்தையானவர், வார்த்தையினால மனுஷன் படைக்கப்பட்டான், வார்த்தையானவரால படைக்கப்பட்டான், வார்த்தையை விட்டுட்டு தூரமா போயிட்டான். தூரமா போன மனுஷனே இந்த உலகத்துக்கு தேடி வர்றார். பாருங்க, தூரமா போன மனுஷனை. அப்ப ரேமா விட்டு மனுகுலம் தூரமா போயிருச்சு. நான் கடந்த நாட்கள்ல தூரத்தை பத்தி நிறைய பேசியிருக்கிறேன். இருப்பினும் இந்த நாள்ல சொல்ல ஒரு முக்கியமான 2-3 விஷயத்தை பேசி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். பாருங்க, தூரமா போன மனுகுலம் வார்த்தையை விட்டு போயிருச்சு, வார்த்தையில இருந்த உணர்வை விட்டு போயிருச்சு, வார்த்தையில இருந்த வாக்குத்தத்தத்தை விட்டு போயிருச்சு, வார்த்தையில இருந்த ஆசீர்வாதத்தை விட்டு போயிருச்சு, வார்த்தையினால் சொல்லப்பட்ட நித்திய ஜீவனை விட்டு போயிருச்சு, வார்த்தையினால உண்டான மகிமையை விட்டு மனுகுலம் போயிருச்சு. இப்படி இழந்த மகிமையை மறுபடியும் கொடுப்பதற்காக வார்த்தையானவர் இந்த உலகத்தில் மனிதனாய் அவதரித்தார், மனிதனாய் வெளிப்பட்டார். மனுஷனை தேடி இந்த உலகத்துக்கு வந்தார். மனுஷனை தேடி இந்த உலகத்துக்கு வந்தார். இந்த உலகத்துக்கு வந்து வந்துடக்கூடாது. மனுஷனை தேடி வந்தவர் போய் மனுஷனை எல்லா இடத்துக்கும் தேடி போயிட்டார். போகாத இடம் இல்லை. யூதேயா, சமாரியா, கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து, புரியுங்களா, சிலுவையில அந்த மனுகுலத்துக்காக தன் ஜீவனையே தந்து நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல சர்வ உலகத்தின் பாவத்தை நீக்குகிற கிருபாதார பலியானார் வார்த்தையானவர். வார்த்தையை விட்ட மனுஷனுக்கு தோஷம் கழிக்க வார்த்தையானவரே பலியாயிட்டார். வார்த்தையை மறந்த, வார்த்தையை விட்டு போன மனுஷனுக்கு தோஷத்தை கழிக்க அவரே சிலுவையில பலியானார். இதுதான் நடந்துச்சாங்க, புரியுங்களா? இதுதான் நடந்துச்சு. இதுதான் இன்றைய நிலை. அப்ப இந்த தூரமா இருக்கிற மனுகுலத்தை தேடி வார்த்தை போயிருக்குது. என்ன வார்த்தை? ரேமா. போகாத இடம் இருக்குதா? போகாத இடம் இருக்குதா? இந்த உலகத்துல இன்றைக்கு இன்றைய நிலைமையில இயேசு அப்படின்ற வார்த்தை பிரிண்டிங் வழியா போகுது.
மொபைல் வழியா போகுது, மீடியா வழியா போகுது, பரிசுத்தவான்கள் வழியா போகுது. புரியுங்களா? பல விதத்துல, ஒரு விதத்துல, பல விதத்துல போகாத இடத்திற்கெல்லாம் அன்ரீச்சு ஏரியாக்குள்ள போய் கொண்டிருக்கிற ஒன்னே ஒண்ணு வார்த்தைன்ற இயேசு நாமந்தான். போகாத இடத்துக்கெல்லாம் போயிட்டு இருக்குதுங்க. உங்களுக்கு தெரியுமா, உலகத்திலேயே அதிகமான லிட்ரேச்சர் எதுல இருக்குன்னா கிறிஸ்டியன்ல தான் இருக்கு. உலகத்திலேயே அதிகமா மீடியா நடக்குதுன்னா கிறிஸ்டியன்ல தான் நடக்குது. புரியல? உலகத்திலேயே அனுதினம் திருவசனங்களை மற்றவர்களுக்கு அனுப்புறது எங்க நடந்துட்டு இருக்குன்னா கிறிஸ்டியன்ல தான் நடந்துட்டு இருக்குது. உலகம் முழுசும் அன்ரீச்சு பர்சனுக்கு தினம் தினம் ரீச் பண்ற ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா ரேமான்ற வேர்டு தான். நான் செஞ்சனோ இல்லையோ அது போயிட்டு இருக்குது, நான் போனனோ இல்லையோ அது போயிட்டு இருக்குது. இங்க இருந்து மலேசியாவுக்கு நான் பிளைட்டு பிடிச்சி செலவு பண்ற காசை இங்க இருந்து வசனம் தானா போய் மலேசியாவில் இருக்க அந்த நபரை போய் சந்திக்குது, தீவுல இருக்க மனுஷர்களை போய் சந்திக்குது, பழங்குடி மக்களை போய் சந்திக்குது. சந்திக்க முடியாத காடுகளிலும் குகையிலும் இருக்கிற மனுஷர்களை வார்த்தை போய் சந்திக்கிறது. அதுதான் சங்கீதக்காரன் ரொம்ப அழகா சொல்வாரு, உமது வசனம் பூச்சக்கரத்தின் கடைசி முனை வரைக்கும் செல்கிறதுன்றார். உங்க வசனம் எப்படியா? பூச்சக்கரத்தின் கடைசி முனை வரைக்கும் போதுன்றார். அப்ப எவ்வளவு பெரிய அற்புதமான வார்த்தை பார்த்தீங்களா? நம்ம ஈஸியா சொல்லிடுறோம், உம்முடைய வசனம் பூச்சக்கரத்தின் கடைசி முனை வரைக்கும் போகிறது அப்படின்றார். அப்ப தேவனுடைய வார்த்தையை நம்ம சாதாரணமா நினைச்சிடாதீங்க. அந்த ரேமா வார்த்தை போகாத இடமே இல்லை. அந்த ரேமா வார்த்தை போகாத இடமே இல்லை. அது பூச்சக்கரத்தின் கடைசி முனை வரைக்கும் செல்லுகிற வசனம். ஆமா, இந்த உலகத்தினுடைய முடிவு வரைக்கும், எங்க முடிவுன்னு ஒண்ணு இருக்கு, அந்த முடிகிற வரைக்கும் போறதுதான் திருவசனம். போகாத இடம் கிடையாது. அந்த வசனம் போகாத இடம் கிடையாது, செல்லாத இடம் கிடையாது. அது கடைசி, அதன் காந்திக்கு மறைவானது ஒன்றுமில்லைன்னு சொல்லி சங்கீதம் 18-19 வாசிக்கிறோம். புரியுங்களா? அதன் காந்திக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை. அது காந்தியுடைய மறைவானது எதுவுமே இல்லை, எல்லா இடத்துக்கும் போயிருதான். புரியுங்களா? காந்திக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை, அது பூச்சக்கரத்தின் கடைசி முனை வரைக்கும் செல்லுகிறது அப்படின்றார். அதை நான் வாசிச்சிட்றேன். சங்கீதத்தின் புஸ்தகம் ஜீசஸ் 19ஆம் அதிகாரம், புரியுங்களா, 4ஆம் வசனம். ஆகிலும் அவைகளின் சத்தம் பூமி எங்கும், அவைகளின் வசனங்கள் பூச்சக்கரத்தின் கடைசி வரைக்கும் செல்லுகிறது. பாருங்க, போகாத இடமே கிடையாது, வசனம் போகாத இடமே. ரேமான்ற வேர்டு தூரமா இருக்கிற மனிதனையும் சந்திக்கிறது, தொலைந்து போன மனிதனை சந்திக்கிறது, காணாமற் போன மனுஷனை தேடி சந்திக்குது, மனுகுலத்தை தேடி சந்திக்குது. இன்னைக்கு சுவிசேஷகர்கள் வழியா சந்திக்கப்படுகிறது, பெரிய பெரிய கூட்டங்கள் வழியா சந்திக்கப்படுகிறது, கைப்பிரதியின் வழியாய் சந்திக்கப்படுகிறது, ஒளிப்பெருக்குகள் மூலமாய் சந்திக்கப்படுகிறது, டிவி ஊழியங்கள் மூலமாய் சந்திக்கப்படுகிறது, மீடியா வழியாக சந்திக்கப்படுகிறது, யூடியூப் வழியாய், ஃபேஸ்புக் வழியாய், இன்ஸ்டாகிராம் வழியாய், என்னென்னலாம் வச்சிருக்கானோ அது வழியா தான் அவருடைய வசனம் போய் தூரமாய் இருக்கிற மனிதர்களை சந்திக்கிறது, தொலைந்து போன காணாமற் போன மனிதர்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. இதுல எந்த மாற்றமுமே கிடையாது. புரியுங்களா? இதுதான் வசனம், இதுதான் ரேமா. நீங்க உட்கார்ந்த இடத்துக்கு உங்கள்கிட்ட வர்றது ரேமா மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. நீங்க உட்கார்ந்த இடத்துக்கு உங்களை தேடி வர்றது ரேமான்ற வேர்டு மட்டும்தான், வேற எதுவுமே வர. மனுஷன் கூட வரமாட்டான். நீங்க கூப்பிட்டீங்கன்னா கூட காதுல கேட்காத மாதிரி போவான். நீங்க கூப்பிட்டா கூட என்னையா கூப்பிட்டீங்களா கேட்பான். ஆனா வார்த்தை மட்டும் ஒரு மனுஷனை சந்திக்கணும் முடிவு பண்ணிட்டா சந்திக்காம விடாது. ஏன்னா மனுஷன் வார்த்தைன்ற சிப்பு இல்லாம இப்ப அலைஞ்சிட்டு இருக்கிறான். ஆமா, லாக்காய் கிடக்கிறான், லாக்காய் கிடக்கிறான், ஹேங் ஆகி கிடக்கிறான். இன்னும் சொல்ல போனா ஹேங் ஆகி கிடக்கிறான். மூவ் பண்ண முடியல, எதை தொட்டாலும் விளங்கல, சித்திக்கல, ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. முதல்ல கூட என்னென்னோ வழியோ தேடுறான், மந்திர மாந்திரையும் எதெல்லாம் தேடி பார்க்கறான், வாஸ்து தேடுறான், புரியல, ஜாதகம் பார்க்கறான், ஜோசியம் பார்க்கறான், எல்லாத்தையும் பார்க்கறான். ஒண்ணுத்து வழியா அவன் காரியங்கள் சித்திக்க மாட்டேங்குது. ஒரே வழி வார்த்தை தான். வார்த்தை தான் வெளிச்சம், வார்த்தை தான் விடுதலை, வார்த்தை தான் ரட்சிப்பு. வார்த்தை மனுஷனுக்கு போனாதான் அன்லாக் ஆகும், ஹேங்ல இருந்து வெளியே கொண்டு வர முடியும். வேற வழியே கிடையாது. நாம் எல்லாரும் பாவத்தின் கீழாய் அடைக்கப்பட்டிருந்தோம்னு வசனம் சொல்லுது. லாக்கப்ல இருந்தோமா நம்மளாம், புரியல? வார்த்தையானவராலே நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்க. வார்த்தையானவராலே நாம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். சாதாரண ஒரு விஷயம் அல்ல. இதை நம்ம நல்லா புரிந்து கொண்டால் மிகவும் நலமா இருக்கும். ஆமா, தூரமாய் இருந்த நமக்கு வார்த்தையானவர் சமீபமானார். வார்த்தையானவர் சமீபமானார். இயேசுவானவர் சமீபமானார். தூரமாயிருக்க நமக்கு அவர் சமீபமாய் வந்து தம்முடைய சுவிசேஷத்தை நற்செய்தியாய் அறிவித்தார். என்ன சொன்னார்? உங்களுக்காக தான் பிறந்தேன், உங்களுக்காக தான் சிலுவையில மரிச்சேன், உங்களுக்காக தான் உயிர்த்தேன், உங்களுக்காக தான் சீக்கிரம் வரப்போறேன். புரியுங்களா?
ஹேங் ஆயிருக்கிற, லாக் ஆயிருக்கிற மனிதனை விடுதலையாக்க, ரட்சிக்க வார்த்தையானவர் வந்துட்டார். வார்த்தையானவர் வந்துட்டார். வார்த்தை வந்துருச்சு, வார்த்தை வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த வார்த்தையில தான் நம்மெல்லாம் பிடிக்கப்பட்டவர்கள். அந்த வார்த்தையினாலதான் நம்ம ரட்சிக்கப்பட்டவர்கள். வார்த்தையினாலதான் ஜெனிப்பிக்கப்பட்டவர்கள். வார்த்தையினாலதான் இன்னைக்கு அவருக்கு சமீபமா வந்திருக்கிறோம். வார்த்தை இல்லைன்னா நம்ம சமீபமா வந்திருக்கவே மாட்டோம். ஏன்னா நம்ம வார்த்தையில உண்டாக்கப்பட்டவங்க. திரும்ப திரும்ப சொல்றேன், we are all made in the word of Rhema. நம்ம எல்லாம் வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டவர்கள். வெளியே இருக்க வேணா மட்டா இருக்கலாம், ஆனா நமக்குள்ள வார்த்தையினாலதான் நம்ம உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். வார்த்தையில இருக்கிற ஜீவனாலையும் ஆவினாலையும் உண்டாக்கப்பட்டிருக்கிறோம். அதனால வார்த்தை இல்லாத மனிதன் அல்ல, வார்த்தையை இழந்து போனனால அந்த வார்த்தையானவர் நம்மை தேடி வந்து நம்மை மறுபடியும் புது வாழ்வுக்குள்ளே அழைச்சிருக்கிறார். அதான் பெரிய சாத்தியம். ஒரே ஒரு வசனத்தை நான் இன்றைக்கு வாசிக்க விரும்புகிறேன். அதை மட்டும் உங்களோடு பேச விரும்புகிறேன். அப்போஸ்தலர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்தை படிக்கிறேன். அப்போஸ்தலர் 2:39. வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்திலுள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொன்னார். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்தில் உள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறதா. பாருங்க, மனுஷன் வாக்குத்தத்தெல்லாம் இழந்து போயிருக்கான். வாக்குத்தத்தமே இல்லை அவனுக்கு. இந்த இழந்த மனுஷனுக்கு என்ன சொல்றாரு பேதுரு வழியா? வாக்குத்தத்தம் உங்களுக்கு, உங்க பிள்ளைகளுக்கு, உங்களோட மட்டும் இல்ல, தேவன் யாரெல்லாம் அழைச்சாரோ அந்த வருகிற யாவருக்கும், அது தூரத்திலிருந்து வருகிற யாவருக்கும் உண்டாயிருக்கிறதுன்னு சொல்றார். புரியல? அப்ப நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. நாமெல்லாம் வாக்குத்தத்தத்திற்கு அந்நியரா இருந்தோம். ஆனா இன்னைக்கு வாக்குத்தத்தத்திற்கு சுதந்திர வழியா மாறி இருக்கோம். வாக்குத்தத்தத்துக்கு அந்நியர்களா கடந்தோம் நம்மளாம். ஒரு அன்னோன் பர்சன். வாக்குத்தத்தம் எனக்கா? நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் என்னையா கர்த்தர் பெருக பண்ண போறாரு, என்னையா தெய்வம் மேன்மையா வைக்க போறாரு. ஐயா, அதெல்லாம் நமக்கு அதுக்கு தூரம் சார். நம்மளாம் அப்படியே சபிக்கப்பட்டவங்க சார், நம்மெல்லாம் சபிக்கப்பட்ட குடும்பம். இன்னைக்கு சில கிராமங்கள்ல போனா சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் சும்மா அன்னாட காட்சி சார், நாங்கெல்லாம் எங்களை வச்சு கடவுள் என்ன சார் செய்ய போறாரு. புரியல? நம்ம கூட சமீப காலத்துல யூடியூப் வழியா இந்த ஆரோன் பாலான்ற ஒரு போதகரை பார்த்துட்டு இருக்கிறோம். குப்பைமேட்டிலே படுத்து குப்பைமேட்டிலே உறங்கி குப்பையோடே வாழ்ந்து குப்பையோடே ஜீவிச்ச மனிதன். புரியல? நானா என் நிலமா கடவுள் பார்க்க போறார் அப்படின்னு சொன்ன மனிதனை, அந்த தூரத்திலிருந்த மனிதனை சமீபமா வரவழைச்சு வாக்கு தத்தத்தை கொடுத்து, புரியுங்களா? அவர் குப்பையிலிருந்து வந்தாரோ குப்பைக்குள்ளார இருந்து வந்தாரோ, இன்னைக்கு கோபுரத்துல ஆண்டவர் உட்கார வச்சிருக்கிறார். அதுதான் தேவனுடைய செயல்.
வார்த்தையானவர் ஒரு மனுஷனை சந்திச்சிட்டார்னா எல்லாமே மாறும், எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். ஆட்டிடியூட் மாறும், கேரக்டர் மாறும், எல்லாமே மாறும், எல்லாமே மாறும். நீ மாறணும் ஆசைப்படுறியோ இல்லையோ, உன்னை மாத்திருவார். வார்த்தையானவர் உன்னை மாத்திருவார். வாக்கு தத்தத்துக்காகவே உன்னை மாத்திருவார். உனக்குள்ள வாக்கு தத்தம் நிறைவேறதுக்காகவே உங்களை மாத்திருவார். இதுதான் அவருடைய செயல். பாருங்க, தூரமா போன இந்த மனுக்குலம் ரேமா விட்டு அந்த மனுக்குலத்தை வாக்கு தத்தத்தினாலே, ப்ராமிசஸ்னாலே, புரியல, அதை வரவழைக்கிறாராம். தூரத்தில் இருக்க யாவரையும் வரவழைக்கிறாராம். வாங்க, உங்களுக்கு நிறைவேற்றுவேன், சொன்ன வார்த்தையை நிறைவேற்றுவேன்னு சொல்லி தூரத்தில் இருக்கிற யாவரையும் வரவழைக்கிறார். பாருங்க, இதுதான் தேவனுடைய செயல். அதனால வார்த்தையை விட்டு போன நம்மள வார்த்தை விடலை, துரத்துது. வார்த்தையை விட்டு ஆதாம் தோட்டத்தை விட்டு உடியான்ட்டான், ஏவாள் உடியான்ட்டான். அதுக்கப்புறம் வந்தவங்களா பாருங்க, பாவி, கொலகாரன், புரியுங்களா, ஆமா, துரோகி, என்னென்ன பட்ட எல்லா பாவங்களும் வந்து நுழைஞ்சிருச்சு, அக்கிரமங்கள் எல்லாம் வந்துருச்சு, புரியுங்களா? வார்த்தை இல்லைன்றப்ப எல்லாம் வந்துருச்சு பாத்தீங்களா? மறுபடியும் அந்த வார்த்தையால் இந்த உலகத்துக்கு வந்து தூரமா இருந்த நமக்கும் அவர்களுக்கும், புரியல, அவர்களுக்கும் சொல்லு, யூதர்கள் சொல்ற அவர்களுக்கும், புரியல, நற்செய்தியை சுவிசேஷமா அறிவித்து, புரியல, அவரே சிலுவையில சமாதானக்காரராகி, புரியல, இருதிறத்தாரையும் ஒன்னாக்கி தூரத்தில் இருந்த நம்மள, புரியல, நம்ம பக்தர்களா நின்னோம், நம்மளை பிள்ளைகளா மாத்திட்டார். வார்த்தை பிள்ளையா மாத்திருச்சு நம்மள, வேர்டு நம்ம பிள்ளையா மாத்திருச்சு. அதனால இதுல இருந்து நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன? ஆண்டவர் வார்த்தையானவர் இந்த உலகத்துக்கு வந்தது மனுகுலத்தை மறுபடியும் ரட்சிக்க, இழந்து போனதை தேட. எதை இழந்து போயிட்டாரு? மனுகுலத்தை இழந்து போயிட்டேன், காணா போட்டுட்டேன், தொலைச்சிட்டேன்றார் அவரே. நம்மளை காணா போனவன்னு சொல்ல, தொலைஞ்சு போனவன் சொல்ல, அவரே சொல்லிக்கிறாரு, காணா போனதை தேடி வந்தேன், இழந்து போனதை தேடி வந்தேன், காணா போட்டதை தேடி வந்தேன், அவரே சொல்லிக்கிறார். எதுக்காக? அந்த வேர்டு இல்லாம மனுஷனால வாழ முடியாது. அவன் எத்தனை பக்திமானா இருந்தாலும், அவன் எத்தனை சன்மார்க்கனா இருந்தாலும், எத்தனை ஊர் உலகத்துக்கு நியாயம் செய்யறவனா, தான தர்மம் பண்றவனா இருந்தாலும், எல்லாம் செஞ்சாலும் வார்த்தை இல்லாம மனுஷனால வாழ முடியாது. ஏன்னா அவன் வார்த்தையினால உண்டாக்கப்பட்டவன், வார்த்தையானவரால உண்டாக்கப்பட்டவன். அவன் இப்படியே இருந்தானா மனுகுலமே ஒண்ணு இல்லாம போயிருந்தான். இந்த உலகத்துக்கு வந்து சிலுவையில மரித்து ரத்தம் சிந்தி மூன்றாம் நாள் எழுந்து, புரியுங்களா, விண்ணகம் போயிருக்கிறாரு. அவர் தன்னையே தந்துட்டார். வார்த்தையானவர் தன்னையே தந்துட்டார். முதல்ல வார்த்தையிலிருந்து ஆவியும் ஜீவனையும் தந்தாரு. இப்ப வார்த்தையானவர் தன்னையே முழுசுமா தந்துட்டார். இப்ப முழுசும் தந்த பிறகு இனி மனிதன் பாவத்திற்கு அடிமை இல்லை.
இப்ப சிப்பை இனிமேட்டு லாக் பண்ண முடியாது, ஹேங் பண்ண முடியாது மனுஷனே. ஏன்னா வார்த்தையானவர் அவனோடு இசைஞ்சிட்டார், இணைஞ்சிட்டாரு, பின்னி பிணைஞ்சிட்டாரு, ரத்தத்தினால மாம்சத்தினால அவனோடு முழுசுமா மாறிட்டாரு. அவ்வளோ சமீபமா வந்துட்டார். எவ்வளவு நம்ம தூரமா இருந்தோமோ அவ்வளவு சமீபமா அவர் நம்மளுக்கு வந்திருக்காரு. இதை காட்டிலும் வேற என்ன வேணும்? யோசிச்சு பாருங்க. அதனால நிச்சயமா கடவுள் உங்களுக்கு பண்ண வாக்குத்தத்தம் உங்களுக்கும் உங்க பிள்ளைகளுக்கும் இன்னும் தூரத்தில் இருக்க உங்க சொந்தக்காரங்களுக்கும் சீக்கிரமா நிறைவேற போகுது. புரியல? எப்படி வார்த்தையானவர் நம்மளை தேடி வந்தது போல அவங்களையும் தேடி போக போறார். Praise the Lord. வார்த்தையானவர் நம்மளை சந்திச்சது போல அவங்களையும் சந்திக்க போறார். Okay, God bless you. இந்த ஜெப நாட்கள்ல இந்த புதன்கிழமை நடக்கிற இந்த வேத பாட வகுப்பை இந்த ஜெப நாட்கள் முடிகிற வரைக்கும் சற்று அதை நிறுத்தி வைக்கலாம் என்று யோசிக்கிறேன். புரியல? ஏன்னா ஜெப நேரங்கள் குறைக்கப்படுது, அதனால ஈஸியா எல்லாராலையும் ஜெபம் பண்ண முடியல. அதனால இந்த ஏப்ரல் 18க்கு பிறகு வருகிற புதன்கிழமையிலிருந்து வேத பாடம் தொடங்கும். அது வரைக்கும் இந்த நாட்கள்ல புதன்கிழமையில இந்த 40 நாள் ஜெப நாட்கள்ல வேத பாடம் நடக்காது. புரியுங்களா? அதனால நீங்க ஜெப நேரத்தை வீணாக்க வேணாம். ஜெபத்துல இணைந்து கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபம் பண்ணுவோம். நல்ல தகப்பனே, இந்த மாலை நேரத்துல வேத பாடத்துல இணைந்த உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் தேவன் வரவழைத்த தூரமாயிருக்கிற யாவருக்கும் அது உண்டாயிருக்குதுன்னு சொன்ன வார்த்தையின்படி தூரமாயிருந்த எங்களுக்கு உங்க வார்த்தை வந்துச்சுப்பா. லாக் ஆகி கிடந்தோம், எங்களை அன்லாக் பண்ணுச்சு. ஹேங் ஆகி கிடந்தோம், எங்களை ரிலீஸ் பண்ணுச்சு. ஆண்டவரே, எங்களை உங்களுடைய பிள்ளையா மாத்துச்சு. அதற்காய் சோத்திரம். அந்த வாக்குத்தத்தம் எங்களுக்கும் எங்க பிள்ளைகளுக்கும் எங்கள் சந்ததிக்கும் எங்கள் சொந்தங்களுக்குள்ளார நிறைவேற போறதுக்காக ஸ்தோத்திரம். வார்த்தை வாக்குத்தத்தமாக நிறைவேற போறதுக்காய் நன்றி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. உங்களுடைய பிள்ளைகளோடு உங்களுடைய கரம் இருந்து நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தை வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.